யாழ்ப்பாணம் கரம்பொன் தெற்கை பிறப்பிடமாகவும் பிரான்ஸ், மொனாக்கோ, பிரித்தானியா, லண்டன் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Vivica Marylene Laleenthiran அவர்கள் இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று லண்டனில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் பிரான்சிஸ் சேவியர் ஸ்டெலா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற வைத்திலிங்கம் மனோன்மணி தம்பதிகளின் அன்பு மருமகளும், Laleenthiran அவர்களின் பாசமிகு மனைவியும், Maxime, Maxila ஆகியோரின் அன்பு தாயாரும், Raymond, Desmond ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான மனுவேல்பிள்ளை ராசம்மா, பஸ்தியாம்பிள்ளை முத்துத்தம்பி அன்னம்மா, Reverend Bishop L R Antony ஆகியோரின் அன்பு பேத்தியும், Preethy, Sangeetha ஆகியோரின் அன்பு மைத்துனியும், Indran, Sobana, Kalpana, Thayanathan, Denishtan ஆகியோரின் அன்பு மச்சாளும், காலம் சென்ற Nicholas Savundranayagam, George Pillainayagam, Anton Rajanayagam, Reverend Sister Antonita, Reverend Father Jero Selvanayagam, Regi Perinpanayagam ஆகியோரது அன்பு மருமகளும், காலம் சென்றவர்களான Theresamma, Alfred Stanislaus, Reverend Sister Antonita, Antony Pillai, Amirthanayagam, Gilbert ஆகியோரின் அன்பு பெறாமகளும், பிரஷா, பிரெட்லி, ஆண்டனி, ஆஷன் ஆகியோரின் அன்பு மாமியாரும் ஆவார். அன்னாரது பூதவுடல் பார்வைக்காக ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று பிற்பகல் இரண்டு மணி தொடக்கம் ஐந்து மணி வரையும், பின்னர் பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று பிற்பகல் மூன்று மணி தொடக்கம் ஐந்து மணி வரையும் எச்எல் ஹவாஸ் அண்ட் சன்ஸ் லிமிடெட் யூகேயில் பார்வைக்காக வைக்கப்பட்டு திருப்பலி ஆராதனைகள் பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று காலை ஒன்பது முப்பது மணி அளவில் Saint Peter and Paul's Roman Catholic Church U K என்ற முகவரியில் இடம்பெற்று நல்லடக்கம் பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று காலை பதினோரு மணி அளவில் Forest Park Cemetery and Crematorium யூகேயில் இடம்பெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு கணவர் Laleenthiran நான்கு நான்கு ஏழு ஐந்து ஏழு எட்டு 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 நான்கு சுழியம் ஒன்பது ஐந்து, சகோதரன் Raymond மூன்று மூன்று ஆறு ஒன்று ஒன்பது ஐந்து ஏழு சுழியம் இரண்டு ஒன்பது ஒன்பது, சகோதரன் Desmond மூன்று மூன்று ஆறு ஆறு ஐந்து ஒன்பது ஏழு நான்கு மூன்று நான்கு சுழியம், மைத்துனர் Indran மூன்று மூன்று ஆறு ஐந்து ஒன்று நான்கு மூன்று இரண்டு ஐந்து இரண்டு மூன்று.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.